E-commerce ஏற்றுமதி பண்ணும்போது $40 நாம் மாதம் மாதம் பே பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து Subscription ஃபீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஏன் வாங்குறாங்க, இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டு, இது எந்த நாட்டுக்கு, அதாவது எந்த மார்க்கெட் பிளேஸுக்கு கிடையாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். மே 1ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் மூலயமா e-commerce ஏற்றுமதி எப்படி பண்ணுறது, உள்நாட்டில் அமேசான் மூலயமா எப்படி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு விரிவான 6 நாள் ஆன்லைன் வகுப்பு நடைபெறும். இது லைவ் கிளாஸ் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு சௌகரியப்பட்ட நேரத்தில் இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணலாம். மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு e-commerce export அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ அமேசானில் Subscription ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு $39.99 வந்து வசூல் பண்ணுறாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா, நாம் இந்தியாவுக்கு வெளியில் சேல்ஸ் பண்ணும்போது, e-commerce ஏற்றுமதி பண்ணும்போது இது வந்து மேண்டேட்ரி அப்படின்னு அமேசான் வந்து வச்சுருக்காங்க. இதில் எக்ஸம்ஷன் அப்படின்னு 2 மார்க்கெட் பிளேஸ் தான். ஒன்று இந்தியா. நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால இதை ஒரு மார்க்கெட் பிளேஸாக நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு e-commerce export கிடையாது இந்தியாவில். நம்மளை பொறுத்தவரையில் டொமஸ்டிக். ஸோ இந்தியா தவிர்த்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்லையும் நாம் சேல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மார்க்கெட் பிளேஸ்க்கு இந்த $40 வந்து கட்ட வேண்டியதில்லை. இப்போ நான் இந்தியாவிலேருந்து UAE மார்க்கெட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அந்த மார்க்கெட் பிளேஸில் மட்டும் ஒரு ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து இந்த $40 பே பண்ண வேண்டியதில்லை. இப்போ வேறொரு நாட்டிலேருந்து இந்தியாங்கிற மார்க்கெட் பிளேஸ்லேயும் UAEலையும் ஒருத்தர் வந்து சேல்ஸ் பண்ண வராரு அப்படின்னா அவரும் இந்த $40 பே பண்ண வேண்டியதில்லை. அது போக மற்ற எந்த மார்க்கெட் பிளேஸில் சேல் பண்ணாலும் இந்த $40 அப்படின்றது மேண்டேட்ரி. இது ஒவ்வொரு மார்க்கெட் பிளேஸுக்கும் $40 அப்படின்னு சிலர் வந்து கேட்குறாங்க. அப்படி கிடையாது. ஒரே ஒரு Subscription ஃபீஸ் தான். That is applicable to all market places. இப்போ நீங்கள் Amazon.comல சேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் Amazon.ukல சேல் பண்ணுறீங்க, அதாவது 2 மார்க்கெட் பிளேஸில் நீங்கள் சேல் பண்ணாலும் ஒரு தடவை $40 மாதம் மாதம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஸோ யூகேக்கு ஒரு $40, .comக்கு ஒரு $40ங்கிறது கிடையாது. இதை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதே மாதிரி அமேசானில் இருக்கக்கூடிய அந்த 18 மார்க்கெட் பிளேஸ்லையும் நான் விற்கிறேன் அப்படின்னா கூட அந்த ஒரு $40 ஒரு மாதத்துக்கு, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து Subscription ஃபீஸ். அதனால் பலர் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு மார்க்கெட் பிளேஸ்க்கும் நாம் $40, 10 மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னா நான் $400 கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்லாம் நினைக்கிறது முழுமையாக தவறு. ஸோ இதன் மூலியமாக நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி அமெரிக்கா மாதிரியான ஒரு நாட்டில் அமேசானோட குடோனில் நாம் பொருளை ஸ்டாக் வச்சு விற்பனை பண்ணுறோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள் வேறு மாதிரி. இப்போ அமேசான் குடோன் இல்லாமல் அமெரிக்காவில் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து அந்த கடையில் அல்லது ஒரு குடோனை வாடகைக்கு எடுத்து அந்த குடோனில் நீங்கள் உங்கள் பொருளை ஸ்டாக் வச்சு அமெரிக்கா மூலம் விற்பனை பண்ணுறீங்கன்னா அந்த குடோனுக்கு எவ்வளோ வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஓகே, அது போக அங்கே கட்ட வேண்டிய டேக்ஸு, அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாய்க்கான ஃபீஸு, அதுக்கடுத்து டிரான்ஸ்போர்ட், இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அமேசானில் நாம் கட்டக்கூடிய $40, அமேசானோட வேர் ஹவுஸில் நாம் இன்வென்ட்ரி வைக்கிறதுக்கான செலவு, இதுக்கெல்லாம் நீங்கள் கால்குலேட்டரே இருக்குது. அதில் போட்டு கூகுள் பண்ணீங்க அப்படின்னா அமேசான் FBA calculator இருக்குது. அதை போட்டு பார்த்தாலே அமேசானோட வேர் ஹவுஸில் என்ன வாடகை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான வாடகை தான். ஸோ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நாம் இந்த மாதிரி $40 பே பண்ணி subscription fees பே பண்ணி அமேசான் மூலியமாக பிஸ்னஸ் பண்ணுறதா நமக்கு மிக மிக குறைந்த ஒரு செலவினத்தில் செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்கும். நாம் நேரடியாக பண்ணோம் அப்படின்னா இதை விட பல மடங்கு அதிகமாக நாம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ரெண்ட்டிலேருந்து மற்ற எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அது கண்ணாபின்னான்னு ஏறிடும். ஸோ இந்த $40 கொடுக்குறது நம்மளை பொறுத்த வரையில் அது ஒரு பெட்டரான ஐடியா, ஒரு நல்ல மூவும் கூட.